ஸ்ரீமன் நாராயணீயம் தசகம் எண்பத்தி ஒன்பது. வ்ருகாஸுரன் என்ற அரசனின் கதையும் பிருகுவின் ஆய்வுக்களமும். ரமா ஜானே ஜானே யதிக தவ பக்தேஷு விபவோ ந சத்ய சம்பத்யஸ்ததிக மத கிருத்வா தசமினாம் பிரசாந்திம் கிருத்வைவ பிரதிசசி தத காமமகிலம் பிரசாந்தேஷு க்ஷிப்ரம் ந கலு பவதீயேச்யுதி கதா. மகாலட்சுமியின் தலைவனே, இந்த உலகத்தில் உன்னுடைய பக்தர்களிடத்தில் செல்வமானது விரைவாக உண்டாவது கிடையாது. ஏனென்றால் அந்த செல்வமானது பக்திக்கு இடையூறான ஒரு கர்வத்தை உண்டு பண்ணுவதால் தான் அந்த விதமாக உண்டாவதில்லை என்பதாக நினைக்கிறேன். அமைதி இல்லாதவர்களுக்கு அமைதியை கொடுத்து அதன் பின்பு விரைவிலேயே எல்லா விருப்பங்களையும் நீ அளிக்கிறாய். உன்னுடைய பக்தர்களை நீ கைவிடுவாய் என்ற பேச்சுக்கே இடமில்லை கிருஷ்ணா. சத்யப்பிரசாத ருஷிதான் விதிசங்கராதீன் கேச்சித் விபோ நிஜகுணானுகுணம் பஜந்தஹ भ्रष्टा பவந்தி பத கஷ்டமதீர்ഘதிருஷ்ட்யா ஸ்பஷ்டம் வ்ருகாசுர உதாஹரணம் கிலாஸ்மின். வெகு விரைவிலாயே மகிழ்ச்சியும் அதோடு கோபமும் அடையும் பிரம்மா, சிவன் முதலியவர்களை சில ஜனங்கள் தங்களுடைய குணங்களுக்கு ஏற்ற விதமாக வழிபட்டு ஒரு தொலைநோக்கு பார்வை இல்லாததால் வீழ்ச்சி அடைகிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய துயரம். இதற்கு வ்ருகாஸுரன் தகுந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறான் கிருஷ்ணா. சகுனிஜஸ்ஸது நாரதமேகதா த்வரிததோஷமபிருச்சததீஸ்வரம் சச்சதிதேச கிரீசமுபாசித்தும் நது பவந்தமபந்தும சாதுஷோ.
ஒரு நாள் சகுனியின் மகனான வ்ருகாஸுரன் நாரதரிடம் சென்று விரைவாக மகிழ்ச்சியை அடைந்து வரத்தை அளிக்கக்கூடிய இறைவனை பற்றி கேட்டான். உடனே நாரதரும் சிவபெருமானை வழிபடும்படியாக அறிவுரை கூறினார். தீயவர்களுக்கு விரோதியான உன்னை பற்றி நாரதர் கூறவே இல்லை. தபஸ்தப்த்வா கோரம் சகல குபித சப்தம தினே சிரச்சித்வா சத்யஹ புரஹரமுபஸ்தாப்ய புரதஹ அதிக்ஷுத்ரம் ரௌத்ரம் சிரசி கரதானேன நிதனம் ஜகன்னாதாத்வவ்ரே பவதி விமுகானாம் க்வ சுபதீஹ. அந்த விருகாசுரனும் கடுமையான தவம் புரிந்தான். பரமேஸ்வரன் காட்சி தராததால் ஏழாவது நாளில் மிகவும் கோபம் கொண்டு தன்னுடைய தலையையே அறுத்து வேள்வி செய்ய தீர்மானித்தான். உடனடியாக சிவபெருமான் அவன் எதிரில் தோன்றினார். விருக்கன் அந்த உலகின் தலைவனாகிய சிவபெருமானிடம், யார் தலையில் நான் கை வைத்தாலும் அவர்கள் இறக்க வேண்டும் என்பதாக மிகவும் கீழானதும் கொடியதுமான ஒரு வரத்தை பெற்றான். உன்னை பொருட்படுத்தாதவர்களுக்கு நல்ல அறிவு எப்படி உண்டாகும் கிருஷ்ணா? மோக்தாரம் பந்து முக் பந்தமுக்தோ ஹரிணபதிரிவ திரா பிராத்ரவத்சோத ருத்ரம் தைத்யாத்பீத்யாஸ்ம தேவோ திசி திசி வலதே பிருஷ்டதோ தத்ததிருஷ்டிஹ தூஷ்ணீகே சர்வலோகே தவ பதமதிரோக்ஷ்யந்தமுத்வீக்ஷ்ய சர்வம் தூராதேவாக்ரதஸ்த்வம் பட்டுபட்டுவபுஷா தஸ்திஷே தானவாய. சிவபெருமானிடம் வரத்தை பெற்ற அந்த விருகன் அந்த வரத்தை சோதித்து பார்க்க விரும்பினான். உடனே கூண்டிலிருந்து விடுவிக்கப்பட்ட சிங்கம் எப்படி தன்னை விடுவித்தவன் மேலேயே பாயுமோ அந்த விதமாகவே சிவபெருமான் மேலேயே அந்த விருகன் பாய்ந்தான். சிவபெருமானும் அந்த அசுரனிடமிருந்த அச்சத்தால் பின்புறம் பார்த்து கொண்டே அனைத்து திசைகளிலும் ஓடித்திரிந்தார். உலகம் முழுவதும் இந்த காட்சியை பார்த்து திகைத்து ஒன்றுமே செய்ய முடியாமல் இருந்தது. அப்பொழுது சிவபெருமான் உன் உலகை நாடி வருவதை மிக தொலைவிலிருந்தே பார்த்த நீயும் ஒரு நன்றாக நுண்ணறிவு பெற்ற ஒரு பிரம்மச்சாரியின் வடிவத்தோடு அந்த அசுரனுக்கு எதிரில் வந்து நின்றாய் கிருஷ்ணா.
பத்ரம் தே சாகுனேய பிரமசி கிமதுனா துவம் பிசாச்சஸ்ய வாசா சந்தேகश्चेन्மதுக்தௌ தவ கிமுனு கரே செங்குலீமங்கமௌலௌ இத்தம் த்வத்வாக்யமூடः சிரசி கிருதகரः சோபதச்சின்னபாதம் பிரம்சோ ஏவம் பரோபா சிதுரபி ச கதிः சூலினோபி த்வமேவ. சாக்குனேயா, நீ நலமா? ஒரு பேயின் சொல் பேச்சை கேட்டு ஏன் இப்படி திரிகிறாய்? அந்த வரமானது பலிக்காது. வேண்டுமானால் நீயே உன் தலையில் கை வைத்து பார் என்று கூறினாய். மூடனான விருக்கனும் தன் தலையில் தானே கையை வைத்து கொண்டான். உடனே வேறு அருந்த மரம் விழுவது போல கீழே சாய்ந்தான். உன்னை வழிபடாதவன் இப்படிப்பட்ட அழிவை அல்லவா சந்திக்க வேண்டி இருக்கிறது. சூலம் ஏந்திய பரமேஸ்வரனும் உன்னுடைய துணையை தானே நாட வேண்டியதாக இருக்கிறது. பிருகும் கில சரஸ்வதி நிகடவாசினஸ்தாபசாஹ த்ரிமூர்த்திஷு சமாதிசன்னதிக சத்வதாம் வேதித்தும் அயம் புனரநாரதா துதிதருத்தரோஷே விதௌ ஹரேபி ச ஜிகிம்சிஷௌ கிரிஜயா திருதே த்வாமகாத். ஒரு சமயம் சரஸ்வதி ஆற்றின் கரையில் வாழ்ந்து வந்த முனிவர்கள் மும்மூர்த்திகளில் சத்வகுணம் மிகுதியாக உடையவர் யார் என்பதை அறிய பிருகுமுனிவரை அனுப்பினார்கள். அந்த பிருகுமுனிவரும் பிரம்மதேவன் மற்றும் சிவபெருமானிடம் சென்றார். பிருகுவின் மரியாதை இல்லாத நடத்தையை கண்டு சிவபெருமான் மிகவும் கோபமடைந்து அந்த முனிவரை கொல்ல முற்பட்டார். ஆனால் பார்வதியானவள் தன்னுடைய கணவனான பரமேஸ்வரனை தடுத்து நிறுத்தினாள். கிருஷ்ணா, கடைசியில் அந்த பிருகுமுனிவர் உம்மிடம் வந்து சேர்ந்தார். சுப்தம் ரமாங்கபுவி பங்கஜலோச்சனம் துவாம் விப்ரே விநிக்னதி பதேன முதோதிதஸ்த்வம் சர்வம் க்ஷமஸ்வ முனிவர்ய பவேத் சதா மே த்வத்பாதசிஹ்னமிக பூஷணமித்யவாதீஹி. தாமரை மலர் போன்ற கண்களை உடைய நீ லக்ஷ்மியின் மடியில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தாய். அந்த முனிவர் தெரியாமல் உதைத்ததை போல காலால் உன்னை உதைத்து விட்டார். உடனே நீ மிகவும் மகிழ்ச்சியோடு எழுந்து, முனிவர்களில் சிறந்தவரே, தாங்கள் வருவதை அறியாமல் வழியில் படுத்திருந்த குற்றத்தை பொறுத்து அருள வேண்டும். காலால் உதைத்தீர்களே, அதனால் உங்கள் கால்கள் வெளிக்கிறதா?
உங்கள் கால்களில் நோவு ஏதும் பட்டுவிட்டதா என்பதாக வினவி, உமது திருவடி சின்னம் என் மார்பில் என்றும் நிலையாக இருக்கட்டும் என்றும் அந்த முனிவரிடம் கூறினாய். நிச்சித்ய தே ச சுதிருடம் த்வயி பத்த பாவாஹ சாரஸ்வதா முனிவரா ததிரே விமோக்ஷம் த்வாமேவமச்யுத புனశ్சுதி தோஷஹீனம் சத்வோச்சயைகதனுமேவ வயம் பஜாமஹ. அந்த விதமாக சரஸ்வதி ஆற்றின் கரையில் வாழ்ந்து வந்த முனிவர்கள் உன்னையே சத்துவகுணம் மிகுந்தவன் என்பதாக முடிவு செய்தார்கள். அதன் பின்பு உன்னிடம் உறுதியான பக்தியை கொண்டவர்களாய் மோட்சத்தையும் அடைந்தார்கள். ஹரே அச்சுதா, நம்பினோரை கைவிடுதல் என்கிற தோஷம் இல்லாதவரும் சத்துவகுணம் மிகுந்த திருமேனியை உடையவருமான உன்னையே நாங்களும் வணங்குகிறோம் என்பதாக அந்த முனிவர்கள் பிரார்த்தித்து கொண்டார்கள். ஜகஸ்ருஷ்ட்யாதௌ த்வாம் நிகமநிவகைர் வந்திபிரிவ ஸ்துதம் விஷ்ணோ சச்சித் பரமரச நிர்த்வைத வபுஷம் பராத்மானம் பூமன்னே பசுபவனிதா பாக்யநிவகம் பரீதாபஸ்ராந்தியை பவனபுரவாசின் பரிபஜே. மகாவிஷ்ணுவே, முழுமுதற் கடவுளே, பெரியோனே, குருவாயூர் க்ஷேத்திரத்தின் தலைவனே, உலகப் படைப்பின் தொடக்கத்தில் துதி பாடக்கூடிய பாடகர்கள் போல வேதங்களால் துதிக்கப்பட்ட சச்சிதானந்த வடிவனான நீ உலகங்களுக்கெல்லாம் பரமாத்மாவாக பேருயிராக விளங்குகிறாய் கிருஷ்ணா. கோபியர்களின் பாக்கியத்திற்கு உகந்தவனும் கோபியர்களின் பொக்கிஷமாக விளங்குபவனுமான நீயே என்னுடைய துன்பங்களை போக்க வேண்டும் கிருஷ்ணா. அதன் பொருட்டு உன்னை வணங்குகிறேன் கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா என்பதாக எண்பத்தி ஒன்பதாவது தசகம் பூர்த்தியானது. நம்முடைய பாலாஜி பதிவுகளில் இது போன்ற பல அற்புதமான ஸ்லோகங்களும் அதனுடைய விளக்கங்களையும் தொடர்ந்து அளித்து கொண்டு வருகிறோம். தாங்களும் இந்த அனைத்து ஸ்லோகங்களையும் கேட்டு ஆனந்தித்து பிறருக்கும் அதை பகிரச் செய்தும் வருகிறீர்கள். இது தொடர வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். நம்முடைய Balaji Pathivugal யூடியூப் சேனல் வழியாக ஆன்லைன் மூலமாக சுந்தரகாண்டம், ஸ்ரீமத் தேவி பாகவதம், ஸ்ரீமத் பாகவதம், நாராயணீயம், லலிதா சஹஸ்ரநாமம், விஷ்ணு சஹஸ்ரநாமம், பகவத்கீதை போன்றதான பல அற்புதமான ஸ்லோகங்களை ஆன்லைன் வாயிலாக சொல்லிக் கொடுத்து வருகிறோம். யாருக்கேனும் மேற்கண்ட ஸ்லோகங்களை கற்றுக்கொள்ள ஆர்வம் இருந்தால் double nine four one zero five zero nine five two என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். பாலாஜி பதிவுகளில் வரக்கூடியதான ஸ்லோகங்களிலோ அல்லது அர்த்தங்களிலோ ஏதேனும் வினாக்களோ சந்தேகங்களோ இருந்தால் மேற்கண்ட double nine four one zero five zero nine five two என்ற எண்ணில் அழைத்து விளக்கங்களையும் சந்தேகங்களையும் கேட்கலாம். இயன்ற அளவுக்கு தகுந்த ஆதாரங்களுடன் பதிலுரைக்கப்படும் என்பதாகவும் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து Balaji Pathivugal சேனலை சேனலில் வரக்கூடிய அனைத்து விஷயங்களையும் கேட்டு ஆனந்தித்து அனைத்து தேவதைகளின் அனுகிரகத்திற்கும் ஆளாகும்படியாக பிரார்த்தித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. பாலாஜி சாஸ்திரிகள்.